ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் ப்ரமோ 3ல நிறையா பேருக்கு வந்து ஒரு கிளாரிட்டியே இல்லை, என்ன ப்ரோ இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தீங்க. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரமோ 3க்கு அப்புறம் ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதாவது லைவ்ல சொல்கிறேன், ப்ரமோ 3க்கு அப்புறம் முன்னாடி தான். ஸோ சௌந்தர்யா நஞ்சுண்டன் நிஜமாவே நஞ்சுண்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருடைய வாய்ப்பையும் தட்டி பறித்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் நம்ம தெளிவாக பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஜாக்லின் அவர்கள் ப்ரொமோ 3ல முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம் அவங்களுக்கு வந்து இருந்துருச்சு. எப்பட்றா நம்ம போய் தாண்டுவோமா, இல்லை போய் தொட்டுட்டு வருவோமா, டைமுக்கு மொதல் வந்துருவோமா, இல்லை பெட்டியை திறக்க முடியுமா, மூடி இருக்குமான்ற ஏகப்பட்ட கேள்வி. பெட்டி வந்து இப்படி சூட்கேஸில் அழகாக வச்சுருக்காங்க. இவங்கள மாதிரி பொட்டியை அப்படி மூடிட்டு எடுத்துகிட்டு வரணுங்கிறது கிடையாது. ஆனால் இங்கே என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 மீட்ரு, 80 மீட்ரு போகிறது, 80 மீட்ரு வர்றது, 160 மீட்ரு. டைமிங் பார்த்தீங்கன்னா 35 செகண்டு. 100 மீட்ரு உலக ரெக்கார்டு வந்து 10 செகண்டு, 9.58 ஸ்ட்ரைட்டாக ஓடுறது. இது இன்னொரு 60 மீட்ரு ஜாஸ்தி. அப்போ இன்னொரு 5 செகண்ட் வைங்க, 15 செகண்டு ஸ்ட்ரைட்டாக ஓடினாலே உசேன் போல்ட்டுக்கே 15 செகண்ட் ஆகும். இவங்க 35 செகண்டில் போயிட்டு பெட்டி எடுக்கணும், திருப்பி வரணும், திருப்பி ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ உசேன் போல்ட் ஓடினாலே இன்னொரு 5 செகண்ட் வைங்க, 20 செகண்ட் தான் முடிப்பார் வேர்ல்டு ரெக்கார்டு ஹோல்டரே. இவங்களுக்கு வச்சிருக்காங்க 35 செகண்டுன்ட்டு. 15 செகண்டில் எப்படா வர்றது? 1 2 இப்படி போகுங்க செகண்ட்ஸு. எவ்வளோ பெரிய ட்ராப் பாருங்க ஜாக்லினுக்கு. இதை வைக்கிறானுங்க. வச்சுட்டு ஜாக்லின் முன்னாடி வந்து நின்றுட்டு நான் திருப்பி வருவேனா இல்லையான்னு தெரியல பிக் பாஸ், பட் எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு இந்த இதுதான் லாஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும் அந்த வீட்டில். எல்லாரும் ஏய் என்ன தீபக்லாம் வந்துட்டார், அப்போ என்ன ஓவராக பேசி பேசாமல் இருந்து நல்ல ஒரு விஷயம் கொடுக்குறாங்க. பூஸ்ட் ஆகுறாங்க சௌந்தர்யா, அதாவது ஜாக்லின், சரியா? சௌந்தர்யா இல்லை, சௌந்தர்யா பூஸ்ட் ஆனால் பயங்கரமாக பூஸ்ட் ஆகிட்டாங்க. அது அப்புறம் பேசுவோம், அது இந்த வீடியோவில் பேசுகிறேன் நான். பயங்கரமான உத்வேகம் வந்துருச்சு ஜாக்லினுக்கு. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்து ஓடுறாங்க, ஆட்டத்தை வாங்கட ஆரம்பம்னு சொல்லிட்டு குட்டு குட்டு குட்டுன்னு ஓடுறாங்க. ஓடிட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடுறாங்கங்க, ஜில்லா எடுக்கிறாங்க. எடுத்து திருப்பி ஓடி வர்றாங்க. ஓடி வரும் பொழுது கதவை மூடல, எதுவும் பண்ணல, டைமர் ஓடலை, எதுவுமே பண்ணல. It was a planned eviction by Vijay TV. க்ளீனாக தெரியுது. உள்ளே வராங்க, உள்ளே வந்த உடனே நிற்கிறாங்க. It was a tight finish அப்படின்றார் பிக் பாஸ். 20 மினிட்ஸில் நான் ரிசல்ட் அறிவிக்கிறேன். இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிக் பாஸ் சொல்கிறார். எல்லாரும் ஸ்டண்ட், எல்லாம் அழுகுறாங்க. ஒரு பக்கம், ஒரு பக்கம் பாச போராட்டம் எல்லாமே இருக்குது. சரி, என்னுடைய முதல் கேள்வி என்னென்னா, விஷால் ஓடுறப்ப டைமிங் இருந்துச்சுலா? இருந்துச்சு. இதில் ஏன் டைமர் இல்லை, வெறும் போர்டு மட்டும் இருக்குது, ஏன் புரியல. இது ஒன்று. ரெண்டாவது, பிக் பாஸ் இது எதுக்கு இப்போ அறிவிக்காமல் 20 நிமிஷத்தில் அறிவிக்கிறார்? ஏன் தெரிஞ்சிடும்ல, இவங்க டைம் நோட் பண்ணிட்டு இருக்காங்க உள்ளே உட்காந்து கிளாக்கை கிளிக் பண்ணி, புரியல.
ஓகேவா? டைமும் வைக்கல, இவங்ககிட்ட இப்பயும் அறிவிக்கலை, அப்புறம் எதுக்கு உள்ளே போகிறாங்க அப்படிங்கிறப்ப ஒரு டிஆர்பி மெட்டீரியல் சும்மா அப்படியே கொஞ்சம் அப்படியே அலசி கடைசி தூக்கணும் அப்படின்னா நம்மளை பார்க்க கோடிக்கணக்கான ஜனங்கள் வருவாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைவில் வந்தது. இதுக்கு முன்னாடி லைவ் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், 1800 பேர்கிட்ட வந்தீங்க. இதுதான் அவங்களுடைய வெற்றி, அவங்கள நம்ம வந்து பரிசீலிச்சிட்டோம். சரியா? இப்போ என்னுடைய கேள்வி இந்த பிளான்ல பண்ணது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஜாக்லினுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். இந்த மாதிரி ஸ்கிரிப்டட் வந்து அடிக்கடி இவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தோல் உரிச்சு காட்டியிருக்கோம். இதற்கு ஒரு உதாரணம், இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ நீங்கள் போய் பாருங்கள், வீடியோ பாருங்கள், லைவ் இல்லை வீடியோவில் நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பேன் வெளியே வந்து பிக் பாஸோடைய ரகசிய திட்டம்னு சொல்லிட்டு. ஏன்னா டியூஸ்டே நைட்டே நமக்கு வந்துருச்சு ஜாக்லின் தான் பிளான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ they have been ஒரு ஸ்கெட்ச் போட்டு அழகாக வந்து இந்த பொண்ணை தூக்கியிருக்காங்க. மேபி அவங்ககிட்ட டீலிங் நடந்திருக்கலாம், லைக் உங்களை சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லி ஒரு பூஸ்ட் கிடைக்கும் வெளியே வந்தீங்க அப்படின்னா அப்படின்னு பேசியிருக்கலாம். இல்லை அவங்கள சொல்லாமையே மிச்சவங்கட்டெலாம் கொஞ்சம் சொல்லி இதை ஆப்ரேட் பண்ணியிருக்கலாம். எப்படி ப்ராங்க் பண்ணுவாங்களே இந்த சீசன், எப்படி ப்ராங்க் பண்ண பார்த்துருப்பீங்க, தீபக் ப்ராங்க் பண்ண வச்சுட்டு எல்லாத்துக்கும் தெரியாமல் போய் ப்ராங்க் பண்ணது, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. இந்த மாதிரி இன்ஸ்டன்ஸ் வந்து நடந்திருக்கலாம். சரியா? ஏன்னா இவ்வளோ தூரம் ஒருத்தவங்களுக்கு வந்து அன்ஃபேராக ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா மேபி பிக் பாஸ் வந்து they have been planned completely to eliminate Jacqueline from the house அப்படிங்கிறத நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி அதான் நிஜம். ஜாக்லினோடைய ஓட்டம்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்குது, நடிக்கிற மாதிரி தெரியல. ஓகேவா? ஆனால் இப்போ எப்படி இதை எடுக்க வச்சுருப்பாங்க தெரியுமா? அதுக்கு தான் காலைல இப்போ நடந்த சௌந்தர்யா நஞ்சுண்டனுடைய ஓட்டத்தை நான் கம்பேர் பண்ணுறேன். இப்போது டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, ஜாக்லின் வந்து என்னால் முடியாது, பட் சவுண்ட் நீ எடுக்காதன்ட்டாங்க. பவியும் சொல்லியாச்சு. பவியும் வந்து ஜாக்லின் சொல்கிறாங்க, நீ இன்கேஸ் நீ போனேன்னா போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த சௌந்தர்யா சிவகுமார்கிட்டையும் ரவீந்தர்கிட்டையும் நான் வந்து போய் எடுக்காமல் திருப்பி போய் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறா. இதை பிக் பாஸ் கேட்குறாரு. கேட்டுட்டும் நல்லா கவனிங்க, நீ ஓடுன்றார் பிக் பாஸ். இது ஒருத்தருடைய வாய்ப்பை பறிக்கிறாங்க. ஏன்னா அவங்க போய் என்ன சொல்லிட்டாங்க, நான் கண்டிப்பாக வெளியே வந்து போயிட்டு தொடமாட்டேன், பெட்டியே வந்துடுவேன்ட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நஞ்சுண்டன் ஓடினாங்க, 60 மீட்ரு 120 மீட்ரு பெட்டி, 5 லட்ச ரூபா பணம், வெளியே ஓடுறாங்க. ஓடி அந்த இடத்த பார்க்குறாங்க, எதுவுமே இல்லை. அப்படியே போய் பிரேக் அடிச்சு திருப்பி அப்படியே ஓடி வராங்க. அவங்க அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுறாங்களே அப்படின்றாங்க. இது ஏற்கனவே பிக் பாஸ் தெரியலடா, அப்புறம் எதுக்குடா முத்துக்கும் ரயானுக்கும் கொடுத்துருந்தா கூட அவங்களுக்கு அந்த 5 லட்சம் வந்திருக்கும்ல, போய் எடுத்துருப்பாங்க. இல்லை எவனா ஒருத்தர் எலிமினேட் ஆயிருப்பான். ஸோ இதில் சௌந்தர்யா வந்து முத்து தான் சௌந்தர்யாவுக்கு thanks சொல்லணும். ஏன்னா முத்து இன்கேஸ் உள்ளே போயிருந்தாலும் ரிஸ்க் தான், வெளியே பதறிட்டு இருக்காங்க முத்து ஃபேன்ஸ்லாம். சௌந்தர்யா உள்ளே போயிட்டு வெளியே வந்தது அப்படிங்கிறது முத்துக்கு தான் வந்து அது ஒரு கிரெடிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சௌந்தர்யா அதை பிளான் பண்ணி உள்ளே வந்து சொல்லிட்டு உள்ளே இருக்கவங்க எல்லாத்துக்குமே செம கொந்தளிப்பு. ஆனந்தி ஒரு பக்கம், ரவீந்தர் ஒரு பக்கம், ஒரு பக்கம் Sunita, it's a stupid move, it's not smart move, smart மூவ்ன்றாங்க ரியா. நீங்களாம் என்னம்மா ரிவ்யூவராக இருந்த ஸ்மார்ட் மூவ்ன்ட்டு எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை வேஸ்ட் பண்ணியிருக்காங்க தெரியுமா? என்ன நீங்கள் அவங்க ட்ரை பண்ணுறாங்க, அந்த உத்வேகம்லாம் தெரியுதுங்க. இன்கேஸ் போய் பெட்டி எடுத்து அவங்க கேமை லாஸ் பண்ணியிருந்தா கூட இந்நேரம் கேம் வந்து நல்லா கிடச்சிருக்கும் அவங்களுக்கு வரவேற்பு. பட் அது இல்லாமல் அதை போய் எடுத்துகிட்டு வராங்கிறப்ப அதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது மக்களுக்கு? ஒன்றுமே இல்லையே. முட்டை அதை நீங்கள் சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம், மைண்ட்லேயே வச்சுட்டு கூட கடைசி நேரத்தில் அதை பண்ணியிருந்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். அப்போ நீங்கள் இதை பிளான் பண்ணி ஒரு ப்ரொமோ கண்டென்ட்டுக்காக ஒன்று பண்ணுறீங்க, அதையும் பிக் பாஸ் சொம்படிக்கிறார் அப்படிங்கிறப்ப தம்பி முத்து டைட்டிலு வேறு லெவல் தான் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது எனக்கு. சரியா? ஸோ இந்த ஒரு பிளான் போயிட்டுருக்கு, இதில் ஒரு அஜெண்டா. இதை கிரியேட் பண்ணோடனே விஷால் அடுத்து பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி ஒருத்தர் எடுக்கணும்ட்டாங்க. விஷாலுக்கு கேர்ள்ஸ் அப்போ கிடையாது, ஜாக்லின் கிடையாது. அப்போ விஷால் ஒருத்தன் தான் இருக்கான். விஷால் கன்வின்ஸ் பண்ணி நான் போகிறேன்ட்டேன். அவன் போய் வந்து வச்சுட்டு எடுத்துகிட்டு ஓடியான்ட்டான். அவன் பாய் அடிச்சு தூக்கிட்டான். பெட்டி 3 பெட்டி டக்கு டக்குன்னு ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டான், ஜெயிச்சிட்டான் விஷால். கரெக்டாக? இப்போ கடைசியாக இருக்கிற எஞ்சி இருக்கக்கூடியவர் யார்? ஒரே ஒரு நபர், ஜாக்லின். ஸோ ஜாக்லினுக்கு இப்போ கட்டாயம் இதுதான் ட்ராப்பு. இப்போ நீங்கள் போனாலும் சௌந்தர்யா மாதிரி வந்துடாத அப்படிமா, போகலைனாலும் சும்மா நீ இருக்க வீட்டில் எல்லாரும் பண்ணுறோம், நீ என்ன பிடுங்கிட்ட அப்படின்னு கேட்பான். Jacquline whether she has to decide or பின்னாடி வரணும். இப்போ உள்ளே போகிறாங்களா? முடிஞ்சு சோழி. அவங்க வந்து உள்ளே போயிட்டாங்க. இப்போ நிறைய வருது, ஏம்பா உள்ளே தான் போயிட்டாங்களேப்பா, சேவ்டு தானே அப்படின்ட்டு. இது ப்ராங்காக இருக்குமா பிக் பாஸ்லேருந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது ப்ராங்க்கும் கிடையாது, ஜாக்லின் சேவ்டும் கிடையாது. She is evicted from the Bigg Boss season 8 house. So இது முழுக்க முழுக்க அருமையாக சாயம் பூசி எங்கெங்கெல்லாம் வந்து பட்டி டிங்கரிங் பார்த்து மக்களை முட்டாளாக்க முடியுமோ அந்த அளவுக்கு முட்டாளாக்கி ஒரு ஸ்பெஷலான ரெசிபி செஞ்சு உங்களுக்கு நைட்டு படைக்கிறாங்க. எனக்கு என்ன காண்டுனா, இது ஏன்டா இவ்வளோ நேரம் கழித்து கடைசி நேரத்தில் கொண்டு வரணும்? எவ்வளோ சாலிடான அழகான வீக், ஃபினாலே வீக்கு. இது ஒவ்வொரு மூமெண்ட்டும் என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தை கொண்டு போய் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கேடு கட்டத்தனமாக பண்ணுறீங்களே, உங்களுக்குலாம் மூளை இருக்காடா பிக் பாஸ் அப்படின்றது தான் point. So I feel very sad for Jacquline get evicted அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.